சார். எட்டாம் அதிபதி குரு பகவான் நாலுல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் அதிபதி நாலுல இருக்கிறாருன்னா இந்த திசையில அவருக்கு நாலாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் வருமா வராதா? நாலாம் இடம் சார்ந்த பிரச்சனை வருமா வராதுங்களா? நாலாம் இடம்னா என்னங்க? தாய், இடம், வீடு, வாகனம், இதெல்லாம் வருமா வராதுங்களா? கண்டிப்பா வரும். அப்ப அந்த மாதிரி பிரச்சனைகள் அவருக்கு நிச்சயமா வந்துடும். ஒரு சில பேருக்கு என்ன ஆகும், அம்மாவுடைய ஆயுள் பாதிக்கும், அம்மாவுடைய சுகம் பாதிக்கும், அந்த ஜாதகருடைய சுகமே பாதிக்கும். ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்றாங்க? நாலாம் இடம் தான் சுகஸ்தானம். அம்மாவை பாதிக்கலாம், அவருடைய சுகத்தை பாதிக்கும். அப்போ ஒண்ணு உயிர்காரகத்துவத்துல கை வைக்கும், இல்லைன்னா பொருள் காரகத்துவம். அப்போ ஒண்ணு இட பிரச்சனை வரலாம், அல்லது வீட்டு பிரச்சனை வரலாம், அல்லது வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். வரலாம் இல்லைங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வந்து என்ன ராசிங்க? பிரபஞ்ச தத்துவத்தை எடுத்துங்க. இது என்ன ராசி?